Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான குட்டி குட்டியான க்யூட்டான ஸ்டோன் ஸ்டட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இது வந்து ப்ரைஸ்க்கும் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இதில் வந்து ஒயிட், ஃபுல் ஒயிட்டு, அப்புறம் வந்து பிங்க் கலரும் இருக்குங்க, ஃபுல் பிங்க். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் கம்மல்லே கீழே ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்குது, க்ரீன் கலரில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி உள்ள மாடல் தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து கலர் மட்டும் சேஞ்ச் ஆகுது, அதே மாடல் தான். முதல்ல காமிச்சது நல்லா டார்க் க்ரீனு, அப்புறம் வந்து லைட்டு பிஸ்தா க்ரீன் மாதிரி இருக்குது, அடுத்து லைட் ப்ளூ மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முத்து வச்ச ட்ராப்ஸு. இதில் வந்து ஒயிட் இருக்குது, இந்த பிஸ்தா க்ரீன் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாதிரி ஸ்டட்டு. அடுத்து வந்து ஃபுல் ஒயிட். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் வந்து ஒயிட், ஃபுல் ஒயிட்டு, அப்புறம் மல்டி கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இதில் ஃபுல் ஒயிட்டும் மல்டி கலரும் இருக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா க்ரீன் வித்து பிங்க் இந்த மாடலும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் கம்மல்ல இன்னொரு மாடல். இது மேலேயும் வந்து கலர் ஸ்டோன் வருது, கீழே ட்ராப்ஸாகவும் கலர் ஸ்டோன் வருது. இதோட ப்ரைஸும் டூ ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. இதெல்லாம் பார்க்குறக்கு அப்படியே சூப்பராக வந்து கோல்டு மாதிரியும் இருக்குது, ரெண்டாவது அழகாகவும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து விசிறி டைப்பில் மாடல் வந்திருக்கு. இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒயிட்டு, பிங்க்கு, அப்புறம் மல்டி கலர், இந்த மூணு இதுவுமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் என்னென்ன கலர் இருக்குது பார்த்திங்கன்னா வயலட்டு, பிங்க்கு, அப்புறம் வந்து இந்த பிஸ்தா க்ரீன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பொன்னில் ஒரு சூப்பரான டிசைன் இருக்குது. ஒரு வாத்து மாதிரி மாடலில் வந்து கீழே ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்குது. இது ஐம்பொன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் என்னென்ன கலர் இருக்குன்னா பிங்க்கு, ஒயிட்டு, அப்புறம் மல்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு விசிறி டைப் மாதிரி மாடல். இது கோல்டில் வருது இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வந்து ஸ்டட் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. டெய்லி ஒன் பை ஒன்னாக வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.